அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். நீண்ட நாட்களாக, நீண்ட வருடங்களாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் மட்டும் கேடு கிடையாது, பெண்களுக்கும் கேடுங்கிறத பள்ளி மாணவிகள் புரிஞ்சுக்கணும். இது தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். இது எதனா வச்சு சொல்றேன்னாக்கா, தமிழகத்துல இருக்கிற பள்ளி சீருடை தான் அது. அந்த சீருடையில இருக்கிற பெண்கள் பள்ளி வாகனம்னு நினைக்கிறேன், அந்த வாகனத்திலேயே வந்து மது குடிச்சுக்கிட்டு பசங்களோட சேர்ந்து நாகரிக முறையில நவநாகரிகம் வளர்ந்துகிட்டு இருக்குது. இது எங்க போய் முடியும்னாக்கா, கிட்டத்தட்ட சமுதாய சீர்கேடு தான், சீரழிவு தான். மாணவ செல்வங்கள் இவங்களுக்கு வந்து இல்லாம இவங்களை சார்ந்தவங்களை அடுத்தடுத்து அவங்க தவறு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரியான விஷயங்களை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல பார்த்து பதிவிடுறதை நிறுத்தணும். இதை நான் ஏன் பதிவிடுறேன்னாக்கா, இது மாதிரியான சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காக தான். அதனால தான் பின்னாடி ஆஷ் கொடுத்து மறைக்கிறேன். எதனால இதை வந்து ஃபேஸ்புக்கில் போட்டோம்னாக்கா அது வந்து சட்ட விதிமுறைகள் கூட மீறினதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அவங்க வந்து ப்ளே பண்ண விட மாட்டாங்க. அதுக்காக நான் இதை வந்து ஆஷ் போட்டு மறைக்கிறேன். ஆனால் இதை குடிக்கிறது வந்து கல்லூரி சாரி பள்ளி மாணவிகள் வந்து மது குடிக்கிற காட்சி தான் இதில் இருக்குது. ஸோ தமிழக அரசியல்ல இன்னைக்கு இருக்கிற டிஎம்கே பீரியடில் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், கனிமொழி அவர்கள், இவங்க எல்லாமே பிரச்சாரம் செய்யும் போது, அதாவது இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பிரச்சாரம் செய்யும் போது தமிழகத்திற்கு நாங்கள் ஆட்சி அமைக்க வந்தால் முதல் கையெழுத்து மது ஒழிப்பாக தான் இருக்கும்னு வாய் கூசாம பொய் சொல்லிட்டு இப்ப அதை பத்தி பேசாம இருக்கிறது நீங்க கொடுத்த வாக்குறுதி இல்ல, முதல் வாக்குறுதி அது எல்லாமே வீடியோவாவே இருக்கு, நீங்களே பார்த்திருப்பீங்க.
ஒரு விஷயத்தை வந்து உண்மையிலே நீங்க மாத்திக்கணும். காரணம் என்னன்னா, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத மனிதன் நல்ல மனிதனாக இருக்க முடியாது. உண்மையிலேயே.
கனிமொழியா இருக்கட்டும், முதல்வர் ஸ்டாலினா இருக்கட்டும், இல்ல துணை முதல்வராக போற உதயநிதியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம், மதுவை முழுமையாக முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா அதை முடிக்க முடியாது, அது யாரும் செய்ய மாட்டாங்க. இதை கையில் எடுக்கிறவங்க, ஆயுதமா கையில் எடுக்கிறவங்க எல்லாருமே எதிர்கட்சியா இருக்கிறவங்க தான். ஆளுங்கட்சி வந்துட்டாக்கா அதை அவங்க கையில் எடுத்துக்கிறாங்க வருமானத்துக்கு. அதனால பொதுமக்கள் இது மாதிரியான பொய்யான வாக்குறுதிகளை நம்பி வாக்களிக்க வேண்டாம் என்று தருணத்தை கேட்டுக்கிறேன். இதுக்கான இந்த மாதிரி பள்ளி மாணவிகள் சீர்கெட்டு போறதுக்கு இந்த மது பழக்கம் ஒரு கெட்ட பழக்கமா இருக்கு. அதனால அதுக்கு தமிழக அரசு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்ற மக்களுக்காக நானும் போராடி.